ஐயா சட்டத்துல வந்த உள்துறை அமைச்சர் தான். அதுக்காக நம்ம அவருக்கு மரியாதை கொடுக்கணும், வேற எதுக்காக இல்ல. நம்மளுடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதின சட்டத்தினால் வந்த பதவி அமித்ஷா. அந்த அமித்ஷா வந்துட்டு கொஞ்சம் என்ன வந்துரும். ஆனா அதுவே நீங்க கடவுள் கடவுள்னு சொல்லுங்க, உங்களுக்கு வந்து சொர்க்கம். எங்க இருக்கு சொர்க்கம்? ஏது சொர்க்கம்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா முழுக்க கடவுள் கடவுள்ன்றாங்க. சமீபத்துல ஓம் சக்திக்கு நம்ம சமுதாய பெண்கள் எல்லாமே, தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள்லாம் மாலை அணிவிச்சுட்டு போனாங்களே, சாமி சாமின்னாங்களே, போய் மல்லாந்தாங்களே, அப்ப எங்க போச்சு அந்த கடவுள்? எவ்வளவு பேர் இறக்குறாங்க? ஐயப்ப கோயிலுக்கு போறவங்க எவ்வளவு பேர் இறக்குறாங்க? எந்த கடவுள் எங்க இருக்கிறாங்க? மனிதாபிமானம் தான் கடவுள். ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு இல்ல, அவன் பசியா இருக்கிறான்னு சொல்லும் போது, ஐயோ பாவம், அவருக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க சொல்ற மாதிரி, அதுதான் கடவுள். அந்த மனிதாபிமானம் தான் கடவுள். அதனால ஒரு நாள், ஒரே ஒரு நாள், இந்த ஒரு நாள் சரியான முறையில் நம்ம வாக்களிச்சிருந்தா நம்ம ஏன் அவன் நம்மளை பத்தி அவன் பேச போறான்? இதுக்கு நம்ம வழியை விட்டுட்டு இன்னைக்கு போய் பேசிட்டு இருக்கிறோம்னா, நம்ம கிராமத்துல நம்ம அக்காவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ எல்லாமே இருக்கிறாங்க. அன்னைக்கு தேர்தலுக்கு வரும்போது நம்ம என்ன சொல்றோம்? இல்ல இல்ல, அவரு 200 ரூபா கொடுத்துறாரு, அவருக்கு போட்டுரு, இவன் ஒரு 300 ரூபா வாங்கினா அவருக்கு போட்டுரு. நம்ம செஞ்ச வழி தானே, கொஞ்சமாச்சும் சிந்திக்கணும். நம்மளால இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனது நம்மால், நம்ம ஐயா. ஆனா அவர் எழுதுற சட்டத்தை